பிரயோஜனம் இல்லை. அது உன் வயத்துல இருந்து உன் உடம்புக்கு நல்லது பண்றதா இருக்கணும். அப்ப சாப்பிட முடிஞ்சதை சாப்பிடணும், அதிலும் ஜீரணிக்க முடிஞ்சதை தான் சாப்பிடணும், அதுலேயும் வயத்துல நின்று நல்ல உடம்பு ஆரோக்கியத்தை கொடுக்கறது மட்டும்தான் சாப்பிடணும். சில வஸ்துக்கள்லாம் சாப்பிடச்சே ரொம்ப நல்லா இருக்கும், அப்புறம் வயிறு என்ன பாடுங்கிறது தெரியாது. சில வஸ்து சாப்பிடச்சே நன்னா இருக்காது, ஆனா நின்று நன்மை பயக்கும். அன்னம்னு பேரு சொல்றோம். அத்தியத்தே அத்திச்ச, அத்தியத்தே நம்மால் விழுங்கப்படுகிறது, அத்தி தானே விழுங்குகிறது. ரெண்டு அர்த்தம் உண்டு அன்னம்ங்கிறது. எப்போன்னு யோசிச்சு பாருங்க. அளவோட சாப்பிட்டோம்னா நாம அதை விழுங்கலாம், அளவுக்கு அதிகமா சாப்பிட்டோம்னா அது நம்மளை விழுங்கிடும். அதனாலதான் அன்னத்துக்கே அப்படி பேர் கொடுத்துருக்கா. அத்தியத்தே நம்மால் விழுங்கப்படுகிறது, அத்திச்ச தானே நம்மளை விழுங்கிடும். அளவுக்கு அதிகமாக உணவு போயிடுச்சென்னால் விழுங்கும். எத்தனை வேளை சாப்பிடலாம்? இப்பெல்லாம் வைத்தியர்கிட்ட போனா கையிலேயே ஏதானும் பொட்டியில வச்சுட்டே இருங்கோ, அப்பப்ப மயக்கமா இருக்கிறாப்புல இருக்கிற சேலாம் வாயில போட்டுங்கோங்கிறா. அந்த நாள்ல அப்படி அல்ல, ரெண்டு வேளை சாப்பிடணும்னு தான் பெரியோர்கள் சொன்னது. அப்படித்தான் நாமும் இருந்தோம். பகல் உணவுன்னு ஒரு வேளை சாப்பிட்டு இருந்தோம், இரவு உணவுன்னு ஒரு வேளை சாப்பிட்டு இருந்தோம். ஏதோ நீராகாரமா நடுவில் இருந்தது. இப்பதான் இந்த நாலு மணி நேரம் ஒரு தரம் கொறிச்சுக்கிறது, உட்காராமலே சாப்பிட்றது, அவசர கதியில சாப்பிட்டுட்டு போறது, எந்த வேலைக்கு வேணா சாப்பிட்றது, குளிக்காமலே சாப்பிட்றது, நிவேதனம் பண்ணாமலே சாப்பிட்றது. இனி நான் எத்தனை யோசிச்சுன்னு சொல்றது இப்போ, இது இத்தனைன்னு வச்சுங்க, ஸ்லோகமா இருந்தாலும் மனப்பாடம் பண்ணி சொல்லலாம். அதனால இதுக்கு மேல இது தெரியாது. இப்படி என்னென்ன தவறுகள் உண்டோ இதன் வழியாகவே நாம சாப்பிட்றதுக்கு பழகின்றோம். இது சாப்பிட சாப்பிட நல்ல குணத்தை அது வளர்க்காது. அன்னம் நாள் அது சத்துவமயமான அன்னமாக இருந்து ரஜோகுண தமோகுணத்தை தவிர்ப்பதாக இருக்க வேண்டும். ஆகையாலே நன்னா ஜெரிமானம் ஏற்படுறதா செய்யணும். ஜரிச்சு நம்ம உடம்புக்கு புஷ்டியை, நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும் அன்னமாக சாப்பிட வேண்டும். இப்ப சாஸ்திரம் சொல்றது களஞ்சம்ன பக்ஷயேத், உள்ளி பூண்டு வெங்காயத்தை சாப்பிடாதே, இது வேத வாக்கியம். இப்ப நாமெல்லாம் எத்தனை பேர் இந்த இடத்துல கையை தூக்குங்கன்னு நான் கேட்கத்தான் முடியுமா? இல்லை நீங்க தான் இதை சொல்லத்தான் முடியுமா? அது சொல்றது ஏன் சொல்றது? எங்களுக்கெல்லாம் அது ரொம்ப பிடிச்சிருக்கேன்னா, நமக்கு பிடிச்சதா இல்லையான்லாம் சாஸ்திரம் பார்க்காது, உனக்கு தகுந்ததா இல்லையான்னு தான் பார்க்கும். பிடிச்சது எத்தனையோ. நான் கூட இங்க பக்கத்துல ஒருத்தர் உட்காண்டா எனக்கு ரொம்ப நன்னா முடியுமே கன்னத்துல அரையன்னா, முடியுங்கிறது முக்கியம் இல்லை, இப்போ கூடுமா கூடாதாங்கிறதா முக்கியம். எத்தனையோ விஷயம் உலகத்துல முடியலாம், பொய் சொல்றதுக்கு எனக்கு நன்னா தான் முடியும், சொல்லலாமாங்கிறதான் கேள்வி. உங்க கையில இருக்கிற பணத்தை என்னால நன்னா பறிச்சுக்க முடியும், பண்ணலாமாங்கிறதான் கேள்வி. அதனால சக்தி இருக்கா இல்லையாங்கிறது முக்கியம் அல்ல, கூடுமா கூடாதாங்கிறது முக்கியம். அதனால அன்னம்னாலே சத்தகுணமான அன்னத்தை உள்ள வேண்டும். எவை எவை பெருமானுக்கு நிவேதனம் பண்ணப்பட்டவை, நன்னா உடம்புல நின்று நல்லது செய்யக்கூடியவை, இவையெல்லாம் சத்தகுணம். ஆகாராக சாத்விகமான குணங்கள் எவை? இவை ரஸ்யாகா ஹிருத்யாகா. மனசுல பார்த்த உடனே இது சாப்பிடலாம் போல் இருக்கே, வரணமும் நன்னா இருக்கு, சாதுவா இருக்கு, இதை சாப்பிடலாம் போல் இருக்கேங்கிற ஒரு ஆசை வராப்புல இருக்கணும். சில அன்னத்தெல்லாம் பார்த்தோம்னா அதனுடைய வரணத்தை பார்த்தே நமக்கு பயமா இருக்கும்.
கண்ணை மூடிண்டு சாப்பிட வேண்டியதானோ என்னமோ. சில பேர் சாப்பிடச்சே பால் கொடுக்குறா, பால்னு சொல்றதுக்காக சொன்னேன், வேற ஏதோ கொடுக்குறாளோ இல்லையோ, இந்த பாலில் கொஞ்சம் சேர்த்தோம்னா அது வரணம் மாறுறதே, அதை காலங்கார்த்தால சாப்பிட்டா தான் உயிர் வாழணும்னு வச்சுட்டு இருக்கமே, அதை ரொம்ப கொதிக்கிறதா கொடுக்கணும். கொதிப்பு எவ்வளவுன்னா நாக்குக்கு அந்த கொதிப்பு வேண்டிருக்கும். ஆனா கையில வாங்க முடியாத பாத்திரத்தை கைக்குட்டையில பிடிச்சி வாங்கிப்பா, வாங்கினுட்டு வாயில மட்டும் குத்தி விடுவார்கள். அத்தனை கொதிக்க கொதிக்க வாய் கேட்கறது, கையால பிடிக்க கூட முடியாதுன்னா இது ரஜோகுணத்தை வளர்த்துடும். அத்யுஷ்ண தீக்ஷ்ண ரூக்ஷ விதாகினா, லவணமோ உப்போ கடுப்போ காய்ப்போ துவர்ப்போ அளவுக்கு அதிகமா இருக்கவே கூடாது. ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குளிர்ந்தும் இருக்கக்கூடாது. இதெல்லாம் இருந்தால் ரஜோகுணத்தை கிளப்பி விட்டுடும். அடுத்து தமோகுணத்தை பார்த்தால் யாத்தயாமம் கதரசம் பூதி பர்யுஷிதம் உச்சிஷ்டஞ்ச அமேத்தியம் ஆஹாராக தாமசப்பிரியாக. உச்சிஷ்டம் மிச்சத்தை சாப்பிடவே கூடாது. ஒருத்தர் சாப்பிட்டு மிச்சம் வச்சிருக்காள்னா இன்னைக்கு ஒரே பாத்திரம் தான் எல்லாருக்குமே. ஒரு பாத்திரத்தை வச்சிருந்து அதுவும் வரிசையா தள்ளுறா அந்த பாத்திரத்தையே, அதுலேருந்து இவரும் எடுத்துக்கிறார், அதுலேருந்து இவரும் எடுத்துக்கிறார், அதுலேருந்து இவரும் எடுத்துக்கிறார். அந்த அந்தந்த வாயில போட்டுண்ட கையை வச்சே இந்த பாத்திரத்தையும் தொடுறார். இனிமே மிச்சம் இல்லை. என்னென்னலாம் வேண்டான்னு சாஸ்திரம் சொல்றதோ அதை அத்தனையும் பண்றதுக்கு பழக்கினுட்டோம். எச்சில் பார்க்க வேண்டும், கண்ட இடத்துல கண்டத்தை தொட்டுட்டு சாப்பிடக்கூடாது. சுகாதாரத்தை பார்த்தாலும் இதுதான், சாஸ்திரத்தை பார்த்தாலும் இதுதான். இதை பண்ணி பார்த்துட்டு ஒரு பத்து வருஷம் முயற்சி எடுத்துட்டு அதனால நன்மை இல்லைன்னா வேணா நாம விடலாம். என்னால முடியலைங்கிறதுக்காக பண்ணாமலே விட்டுடலாமா? எனக்கு ஒன்று இஷ்டம் இல்லைன்னா அதையும் முயற்சி செய்து பார்த்து பிரயோஜனம் இல்லைன்னா விட்டுடலாம். பிரயோஜனம் இல்லாம போகவே போகாது. வேத நூல் ஓதுகின்றது உண்மை, வேத நூல் உண்மை தவிர மற்ற எதையுமே பேசாது. ஆகையாலே அன்னத்திலே கட்டுப்பாட்டோட ஒருத்தன் யாரு ரொம்ப புத்திசாலி, யார் ரொம்ப சுகமா இருப்பவன்னு தைத்திரிய உபனிஷத்து சொல்றது. ஆசிஷ்டா திருடிஷ்டா பலிஷ்டா தஸ்யேயம் பிருத்திவி சர்வாவித்தஸ்ய பூர்ணா ஸ்யாத் ச ஏகோ மானுஷ ஆனந்தா. இவன் தான் மனிதர்கள ரொம்ப ஆனந்தப்படுறவனா. யாருன்னா சாப்பிட்டதை ஜெரிச்சுக்க தெரிஞ்சவன். இந்த பாக்கியம் எத்தனை பேருக்கு கிடைக்கும்னே தெரியாது. கல்லை சாப்பிட்டா கூட கடகடான்னு கடிச்சுட்டு ஜெரிச்சுடுத்துங்கிறானோ இல்லையோ, அந்த வயசுக்கு சொல்லுவோம், இது என்ன கல்லை முழுங்கினா கூட ஜெரிக்கிற வயசு, நீ போய் இப்படி பூத்தானம் படிக்கிறியே சாப்பிட வேண்டாமாங்கிறோம். கோவிலில் போனால் ராத்திரி எல்லாம் உற்சவம் நடக்கும், ரெண்டு மணிக்கு உற்சவம் முடியும். அப்போ நிறையா புளியோதரை சக்கரை பொங்கல் எல்லாரும் கொடுப்பா. இவர் அதை பார்த்துட்டே இருப்பார். எனக்கு ஆறரைக்கு மேலே சாப்பிட்டாலே ஒத்துக்காது, நான் என்ன பண்ணுறதுன்னு ஒருத்தர் அழுதுருந்தார்னா பதினொன்றரை மணிக்கு புளியோதரையை உள்ள போண்டா கூட ஜெரிக்கணும் இல்லையோ. அந்த ஜெரிப்பு சக்தியை வளர்த்து கொள்றதுக்கு பட வேண்டும். உடற்பயிற்சி நிறையா இருந்ததுனால் ஜரிக்கிற ஆப்புல உடம்பு வாகு ஏற்படும். ஆக அன்னத்திலே ஜாக்கிரதையாக இரு. அன்னம் எப்படியோ அன்னம் நன்றாக இருந்ததுன்னா ஆகார சுத்தௌ சத்வ சுத்தி, நம்ம மனசு ரொம்ப தெளிவா இருக்கும். அன்னம் தெளிவா எடுத்து சத்வ சுத்தி, சத்துவகுணம் வளர்ந்து.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலர் கரோகரா, கச்சியம்பூஷன் கரோகரா.